Friends, welcome to Selvi home kitchen. மழை காலத்தில் இந்த கொசு வந்து நிறையா வந்துருங்க. அந்த கொசு தொல்லைக்கு நான் ஒரு 3 டிப்ஸ் சொல்கிறேங்க, சூப்பராக இருக்கும். வாங்க, இந்த மாதிரி ஒரு விளக்கு எடுத்துக்கோங்க. விளக்கோ இல்லை ஏதாவது ஒரு பிளேட் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 3 சூடத்தை நல்லா நசுக்கி அதில் போட்டுருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் நசுக்குனாலே நசுக்கிடும் அந்த சூடம். சாதாரண சூடம் தாங்க, இது பச்சை கற்பூரம் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லா வீட்லேயும் இருக்கும், அதையும் நல்லா நசுக்கி போட்டுருங்க. இங்கே பாருங்கள், கையில் நசுக்க முடியலன்னா ஏதாவது ஒரு கல்லை வச்சு நசுக்கி இந்த மாதிரி போட்டுருங்கங்க. இங்கே பாருங்கள், போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலைங்க. பிரியாணி இலையை இந்த மாதிரி தூள் தூளாக பண்ணி போடுங்க. பாருங்கள், பிரியாணி இலை நல்லா 4 துண்டாக போட்டால் போதும். இங்கே பாருங்கள், இப்படி போட்டாச்சு. அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயும் இருக்குங்க வேப்ப எண்ணெய். அப்படி வேப்ப எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் வந்து விளக்கெண்ணெயில் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் வேப்ப எண்ணெய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேப்பெண்ணெயில் ஒரு மூடி அப்படியே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விடுங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றி விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பிரியாணி இலை எடுத்து அந்த வேப்பெண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இங்கே பாருங்கள், அந்த பிரியாணி இலை மேலே வேப்பெண்ணெய் நிறையா படணும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அந்த விளக்கு மேலே அப்படியே வச்சுருங்கங்க. இங்கே பாருங்கள், அப்படியே வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அப்படியே பற்ற வச்சுருங்கங்க. ஒரு தீக்குச்சி எடுத்து அப்படியே பற்ற வச்சுடுங்க. இங்கே பாருங்கள், வச்சாச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த இடத்துல கொசுவெல்லாம் வருதோ அந்த இடத்துல கொண்டு போய் இதை வச்சிங்கன்னா அந்த புகையில் அப்படியே செத்துருங்கங்க. அது அந்த வேப்பெண்ணெய், சூடம், பிரியாணி இலை எல்லாம் சேர்ந்து எரியறனால அது அப்படியே கொசுக்கெல்லாம் அது பிடிக்கவே பிடிக்காதுங்க, அப்படியே இறந்து போயிடும். இன்ன வரல பார்த்தீங்கன்னா நிறையா கொசு இருக்கவே இருக்காதுங்க, எல்லாம் செத்து போயிடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோல் சீவிட்டு நடுவில் மட்டும் அப்படியே ஹோல் போட்டுருங்கங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஹோல் போட்டாச்சு. அப்படியே கத்தியை வச்சு அந்த ஹோல் போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கடுகு எடுத்துக்கோங்க. இந்த கடுகு வந்து நசுக்கியும் நீங்கள் சேர்க்கலாம். அதை அப்படியே உள்ளே போட்டாச்சு. அதுக்கப்புறம் அது அடியில் வைக்கிறதுக்காக ஒரு மூடி எடுத்திருக்கேன், ஸ்டாண்டு மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு சூடத்தை எடுத்து அதுக்குள்ளே அப்படியே நசுக்கி போட்டுருங்க. நீங்கள் கடுகு எண்ணெய் கூட இதுக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா கடுகு எண்ணெய் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. வேப்பெண்ணெய், கடுகு எண்ணெய்லாம். நான் வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து வேப்பெண்ணெயை அப்படியே அதில் ஊற்றிருங்கங்க. கடுகு, சூடம், வேப்பெண்ணெய். அதுக்கப்புறம் 2 திரி எடுத்து ஒன்றா வச்சு விளக்கு ஏற்றுங்கங்க. வெங்காயத்தில் அப்படியே ஏற்றலாம். இங்கே பாருங்கள், திரி எடுத்து உள்ளே வச்சாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே எரிய விட்டுருங்கங்க. இந்த மாதிரி எரிய விடுறதுனால கொசு எல்லாம் ஒன்று கூட இருக்காதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்களா, நல்லா எரியுங்க இந்த விளக்கு. மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்கங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக எரியும். கீழே விழுவுன்னு பயம் வேணாம். ஏன்னா அடியில் வந்து ஒரு மூடி வச்சுருக்கோம் இல்லையா, அது தாங்கிக்கும். அதனால் கீழே விழுணுன்ற பயமே வேண்டாம். இங்கே பாருங்கள், இந்த மெத்தடும் நல்லா உங்களுக்கு ஒர்க் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ட்ரிக் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்தது வந்து ஈஸிங்க. இந்த மாதிரி விளக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வேப்பெண்ணெயை அதில் ஊற்றிக்கோங்க. ஒரு சூடத்தை எடுத்து அதில் அப்படியே நல்லா நசுக்கி விடுங்கங்க. நசுக்கி விட்டு 2 திரியை நல்லா ஒன்றா ஜாயின் பண்ணி விளக்கு ஏற்றுனீங்க, கண்டிப்பாங்க ஒரு கொசு கூட இருக்காது. ஈவினிங் தாங்க நிறையா கொசு வரும். இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா அந்த வேப்பெண்ணெய் வாடைக்கு கொசு எல்லாம் செத்துருங்க. இந்த 3 மெத்தடும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.